முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபது வரை. பள்ளனுக்கு தென் மருதூர் பள்ளி ஆசைதான் இன்னும் பற்றுவிட்டதில்லை பாடுபட்டும் அறியான் பிள்ளையாரடியும் உரை நெல்லும் எடுத்தான் அவள் பெற்ற நெல்லுடன் கலந்து பெட்டியில் வைத்தான் உள்ள பேரெனக்கு தர கையெழும்பாமல் காலால் உழுது வாயால் தட்டி உழப்பி போட்டான் தள்ளும் மண்ணும் கல்லும் சற்றே நெல்லுங் கலந்தே பங்கு தந்தோமென்று எனக்கு இம்மட்டும் தந்தான் பள்ளீரே. இதனுடைய விளக்கம், பள்ளனுக்கு இன்னும் மருதூர் பள்ளியான இளைய பள்ளியின் மீது கொண்ட ஆசை விடவில்லை. அவள் மேல் கொண்ட பிடிப்பையும் விடவில்லை. அவளால் துன்பப்பட்டும் திருந்தவில்லை. பிள்ளையாருக்கு வழிபட வைத்த நெல்லையும் அளவுக்காக வைத்த உரை நெல்லையும் எடுத்து இளைய பள்ளியின் நெல்லோடு கலந்து வைத்து விட்டான். எனக்கு சேர வேண்டிய பங்கை தராமல் என்னை எதிலும் மனம் கொள்ள செய்யாமல் குழப்பிவிட்டான். கல்லும் மண்ணும் அதோடு கொஞ்சம் நெல்லும் சேர்த்து என் பங்கு என கொடுத்து விட்டான். பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. பள்ளியர் ஏச. இளைய பள்ளி. முண்டை முறையிட்டதென்ன முக்கூடற்பள்ளி, உங்கள் மூப்பு சொம்மெனக்கு தந்ததால் மூதலிடி, தொண்டை கட்ட கூப்பிடாதே, கூப்பிட்டு என்னை வைது சொன்ன பேச்சை பண்ணையார்க்குச் சொல்லுவேனடி. இதனுடைய பொருள், அறிவற்ற முக்கூடற்பள்ளி குறை சொல்கிறாயா? உங்கள் மரபு வழி சொத்தை பள்ளன் எனக்கு கொடுத்தது உண்மை என்கிறாய். அதை நிரூபித்து காட்டு. சும்மா தொண்டை கட்ட என்னை கூப்பிட்டு கத்தி வையாதே. வைதால் நீ பேசிய பேச்சுக்களை பண்ணைக்காரரிடம் சொல்லிவிடுவேன். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி மூன்று. மூத்த பள்ளி. முருக விளைந்தவாறு முற்றுந்தேற சொன்னால் எனக்கென்ன பயம் மருதூர் பள்ளி, சென்று சொல்லி உன் கால் சலியாது சொல்லடி போடி. இளைய பள்ளி. என்னாலே ஆகாதது உண்டோ முக்கூடற்பள்ளி, பள்ளன் இங்கு வந்தால் உன் சலுகை எல்லாம் தெரியும். இதற்குரிய விளக்கம், நீ பண்ணைக்காரனிடம் சொன்னால் எனக்கு என்ன பயம்? மருதூர் இளைய பள்ளி, உன் பேச்சு அங்கே செல்லாது போய் சொல்லடி. என்னால் ஆகாதது என்ன இருக்கிறது மூத்த பள்ளி, பள்ளன் இங்கு வரட்டும், உன்னுடைய செல்வாக்கு என்ன என்று தெரிந்துவிடும். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி நான்கு. மூத்த பள்ளி. சலுகையில்லாமல் என்ன மருதூர் பள்ளி, நானும் தன்னூர் விட்டு உனை போல் ஒட்டு சார்பில் வந்தேனோ? இளைய பள்ளி. வலுச்சலுகை பேசாதே நீ முக்கூடற்பள்ளி, உன்போல் வழக்கிட்டு கணக்கிட்டு வந்தேனோ போடி. இதற்குரிய விளக்கம், செல்வாக்கு இல்லாமல் இல்லை மருதூர் பள்ளி, நான் என்னுடைய ஊரை விட்டு உன்னை போல பிறருடைய ஆதரவில் வந்தேனோ? இல்லாத செல்வாக்கை பேசாதே முக்கூடற்பள்ளி, உன்னை போல குற்றச்சாட்டு வைத்து கணக்கு பார்த்து நான் வரவில்லை.
பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. மூத்த பள்ளி. வழக்கிட்டு நான் வந்தேனோ மருதூர் பள்ளி, பள்ளன் மாமன் மகளை என்றே என்னை மறித்து கொண்டான். இளைய பள்ளி. உலக்கிற் கிழக்கு மேற்கோ முக்கூடற்பள்ளி, மறித்து உன்னை கொண்டான் என்னை கண்டு என் ஊரிலே வந்தான். இதனுடைய விளக்கம், குற்றச்சாட்டு வைத்தான் நான் வந்தேன் மருதூர் பள்ளி, பள்ளன் மாமன் மகள் என்று என்னை பிறருக்கு மணம் முடிக்க விடாமல் தானே மணந்து கொண்டான். நமக்குள் என்ன வேறுபாடு? இருவரும் அவனுக்கு மனைவிகள் தானே. உன்னை திருமணம் செய்து கொண்டான், என் அழகை பார்த்து என் ஊருக்கு வந்தான். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு. மூத்த பள்ளி. அங்கே அவன் வந்தால் என்ன மருதூர் பள்ளி, ஊரார் ஆ மக்களை தொடர்ந்து உனை போல் ஆரடி வந்தாள். இளைய பள்ளி. எங்கே வந்தாலும் என்ன முக்கூடற்பள்ளி, வீட்டில் எய்திற்காட்டு பூனை நாவிக்கு இணையாமோடி. இதனுடைய விளக்கம், உன் ஊருக்கு பள்ளன் வந்தால் என்ன மருதூர் பள்ளி, ஊரில் பிறர் கணவனை தொடர்ந்து உன்னை போல் யாரடி வந்தாள்? எங்கே வந்தால் என்ன முக்கூடற்பள்ளி, காட்டில் வாழும் பூனை வீட்டுக்குள் வந்துவிட்டால் அது புனுகு பூனைக்கு ஈடாகுமோ? பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. மூத்த பள்ளி. நாவி என்றாய் பூனை என்றாய் மருதூர் பள்ளி, அந்த நாவி நானடி பூனை மூளி நாயும் நீயடி. இளைய பள்ளி. வீவியாட்டம் ஆட வேண்டாம் முக்கூடற்பள்ளி, பேச்சில் மிஞ்சி பேசில் நெஞ்சறுப்பேன் அஞ்சி பேசடி. இதனுடைய விளக்கம், புனுகு பூனை என்றாய், பூனை என்றால் மருதூர் பள்ளி, அந்த புனுகு பூனை நான் தான், பூனையும் மூளி நாயும் நீதான். ஆட்டம் போட்டு அதிகமாக பேசாதே முக்கூடற்பள்ளி, அதிகமாக பேசினால் நெஞ்சை அறுப்பேன், அதற்கு பயந்து பேசு. பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. மூத்த பள்ளி. அஞ்சச் சொன்னதென்ன என்ன மருதூர் பள்ளி, உனக்கு ஆசைப்பட்ட குடும்பனை அஞ்ச சொல்லடி. கொஞ்சக்காரிக்கு அஞ்சுவேனோ முக்கூடற்பள்ளி, இன்னும் குட்டையிற் போடு உனக்கு அவன் கும்பிட்டு அஞ்சுவான். இதற்குரிய விளக்கம், என்னை பார்த்தா பயப்பட சொல்கிறாய் மருதூர் பள்ளி, உன்மேல் ஆசை கண்ட பள்ளனை பார்த்து பயம் கொள்ளச் சொல். அற்பத்தனமான உனக்கு பயப்படுவேனோ முக்கூடற்பள்ளி, இன்னும் ஒரு முறை பள்ளனை தொழுவில் அடைத்து வை, உனக்கு கும்பிடு போட்டு பயப்படுவான். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மூத்த பள்ளி. குட்டைதனில் போட்டதற்கோ மருதூர் பள்ளி, அந்த குடும்பனை பிணைப்பட்டு கொண்டு மீட்டாய். இளைய பள்ளி. சட்டை பண்ணாதே சிக்காட்டு முக்கூடற்பள்ளி, குட்டை சாத்துவாய் கழற்றுவாய் உன் தந்திரமடி. இதனுடைய விளக்கம், பள்ளனை தொழுவில் மாட்டியதற்கு நீதானே உன்னை பிணையாக வைத்து அவனை மீட்டு வந்தாய் மருதூர் பள்ளி.
கணவன் என்று கூட பாராமல் பள்ளனை ஏசுகிறாய். தொழுவில் மாட்டுவதும் பின்பு விடுவிப்பதும் உன் தந்திரம் தானடி. பாடல் எண் நூற்றி அறுபது. மூத்த பள்ளி. மந்திரமும் தந்திரமும் மருதூர் பள்ளி உன்போல் வசம் வந்தால் பள்ளனும் என் வசம் ஆகானோ. இளைய பள்ளி. சந்தையில் மாங்கொட்டை போடி முக்கூடற்பள்ளி நீயும் சாரங்கெட்ட மருந்தென்றோ சாதிக்கவாராய். இதனுடைய பொருள், மருதூர் பள்ளி உன்னை போல் எனக்கு மந்திரமும் தந்திரமும் தெரிந்தால் பள்ளன் உன்னிடமாயிருப்பான், என்னிடம்தான் இருப்பான். முக்கூடற்பள்ளி வீதியில் கிடக்கும் மாங்கொட்டை நீ, உன்னை போல நான் அறிவில்லாதவள் என்றா என்னிடம் சாதிக்க வருகிறாய். உனக்குத்தான் மந்திரமெல்லாம், எனக்கு எதற்கு என்பது இந்த பாடலினுடைய பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.